வணக்கம், நான் உங்கள் ஜெனி. இன்றைக்கி நம்ம சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சாஃப்டான சப்பாத்தி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சப்பாத்தி செய்ய தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். அதே மெஷரிங் கப்பில் ஒரு கப் தண்ணி எடுத்திருக்கேன். அப்படி கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா எடுத்துக்கோங்க, ஆனால் ஒரு கப் சரியாக இருக்கும். இது வந்து திரட்டுறதுக்கு தேவையான மாவு, இது கூட உப்பு, அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய். மாவு இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கிறேன். இது போட்டு நல்லா வந்து கொஞ்சம் நம்ம பிசைஞ்சிக்கலாம். எண்ணெயை நல்லா கொஞ்சம் கிளறி விட்ட பிறகு இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ நான் ஒரு அந்த ஒரு டம்ளர் தண்ணியிலே தான் நான் மாவு வந்து இப்போது மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த பதத்துக்கு வரும் ஆக்சுவலாக. இப்படி வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, கொஞ்சமாக திருப்பி எண்ணெய் மட்டும் கொஞ்சமாக எடுத்துட்டு இதே மாதிரி அந்த மாவு மேலே கொஞ்சம் மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வரும். மாவு காயாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் ரொம்ப கொஞ்சமாக நம்ம வந்து அந்த எண்ணெயை வந்து மேலே தடவி வைக்கிறோம். இப்படி வச்சுட்டு இந்த மாவை பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மினிமம் பதினஞ்சு நிமிஷம் விடணும். கூட கொஞ்சம் நேரம் விடுறதும் தப்பு இல்லை. இப்போ மூடி போட்டு நான் இதை வச்சிடுறேன்.
இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம மாவு ரெடி ஆயிருக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
நல்ல மாவு சாஃப்டாக இருக்கும். இப்போ நீங்கள் நல்லா அதை ஒரு தடவை பரட்டி விட்டுருங்க. மாவை இப்போ நம்ம எப்படி சின்ன சப்பாத்தி எந்த சைஸில் தேவையோ அதுக்கு தேவையான சைஸில் நம்ம வந்து குட்டி குட்டியாக உருண்டையாக ஆக்கலாம். ஈவனாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் எல்லா சப்பாத்தியும் ஒரே சைஸில் வரும். முதல்ல நம்ம இப்படி சின்னதாக நம்ம எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால் சப்பாத்தி நமக்கு போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பொதுவாக சப்பாத்தி வந்து ரவுண்டாக வர்றது எப்படின்னு நமக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கும். அது நான் எப்படின்னு உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இந்த மாவு வந்து நம்ம எடுத்துருக்கிறத கைக்கு ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சு அதே மாதிரி கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் உருட்டினீங்கன்னு சொன்னால் மாவு வந்து இப்படி வரும். இந்த மாவை வந்து நீங்கள் சப்பாத்தி கல்லில் போட்டு திரட்டி போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் வரும். இப்போ நான் இப்படி பண்ணியிருக்கிறத எல்லா இதையும் அதே மாதிரி பண்ணுறேன்.
ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சப்பாத்தி எப்படி நம்ம திரட்டலான்னு பார்க்கலாம். லேசாக மாவில் எடுத்துக்கோங்க, டஸ்டிங் பண்ணிக்கலாம். டஸ்டிங் பண்ணிவிட்டு நீங்கள் ஈவனாக மேலே இருக்கிற திரட்டுற கட்டையை நீங்கள் உருட்டிகிட்டு இருந்தால் மட்டும் போதும். அது ஆட்டோமேட்டிக்காக ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு வரும். எவ்வளோ தின்னாக வேணுமோ அவ்வளோ தின்னாக நீங்கள் உருட்டினா போதும். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக வேணும்னா மாவை சின்னதாக எடுத்துக்கோங்க. நான் இப்போ எடுத்துருக்கிற அளவுக்கு கரெக்டு தின் சைஸ்க்கு வர்ற அளவுக்கு நான் வந்து திரட்டியிருக்கேன். இப்போ எக்ஸாக்ட் ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு சப்பாத்தி வந்துருச்சு. பொதுவாக நீங்கள் சப்பாத்தி போடும்போது கல்லோட டெம்பரேச்சர், அதாவது கல் ஒரே சூடில் இருக்கணும், கூட்டி குறைச்சி கூட்டி குறைச்சி வைக்கக்கூடாது. அப்படின்னா நமக்கு வந்து சப்பாத்தி கரெக்ட் பதத்துக்கு வராது. இப்போது நம்ம சப்பாத்தி போட்டு எடுக்கலாம். இந்த பபுள் பபுளாக வருதுன்னு சொன்னாலே உங்கள் சப்பாத்தி வேக ஆரம்பிச்சிருச்சின்னு அர்த்தம். அப்படி ஈவனாக வரும்போது நீங்கள் வந்து இப்போது மாற்றி போடணும். இந்த சப்பாத்தி போடுறதுக்கு எந்த எண்ணெயும் நான் யூஸ் பண்ணலை, இப்படியே நான் போட்டு எடுத்துடுறேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் இதை போட்டு எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக மேலே உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு வெண்ணெய் இல்லைன்னா கீ தடவிக்கலாம். சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி சாஃப்டாக இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம இப்போது சப்பாத்தி செய்கிறது எப்படின்னு பார்த்தோம். இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றி. வணக்கம்.